அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, சமூக முன்னேற்றத்தில் மஸ்ஜிதுகளின் பங்கு என்ற இந்த தலைப்பிலே இந்த ஜுமாவிலே ஜுமாவுடைய உரையை அமைத்துக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான ஒரு இடம் இருக்கின்றது என்று சொன்னால் அது மஸ்ஜிதுகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. மஸ்ஜிதுகள் மனித சமூகத்திற்கான மிக முக்கியமான இடங்கள். ஏனென்றால் மனிதர்களுடைய இந்த உலகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் இன்னும் முடிவே இல்லாத மறுமை வாழ்க்கையை நிலைநிறுத்துவதற்காகவும் அதற்கான வழிகளை மிக தூய்மையாக காட்டக்கூடிய இடங்கள்தான் மஸ்ஜிதுகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை முதல் முதலாக கட்டுவதிலே அவர்கள் முனைப்பு காட்டினார்கள். எப்பொழுது என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்ற உடனே முதலாக ஆரம்பித்த பணி ஒரு மஸ்ஜிதை உருவாக்கினார். மஸ்ஜித் என்பது சமூகத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு இடமாகும். பொதுவாக நாம் அதை ஒரு கட்டிடமாக நாம் பார்ப்போம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே எல்லா விதமான சமூக பணிகளும் மஸ்ஜிதுகளை வைத்துதான் நடைபெற்றிருக்கின்றது. எனவேதான் அல்லாஹ் தஆலா இந்த மஸ்ஜிதிற்கான சிறப்பை சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்காக ஒரு வீட்டை கட்டி எழுப்புகின்றாரோ அல்லாஹு தஆலா அவருக்கு மறுமையிலே சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டித் தருவான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மஸ்ஜிதுகள் மின்னும் நட்சத்திரங்களை போன்றதாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பூமியில் உள்ளவர்களுக்கு வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் இரவிலே பார்த்தால் மின்னக்கூடியதாக இருக்கும். அதே போன்றுதான் மலக்குகளுக்கு இந்த பூமியில் உள்ள மஸ்ஜிதுகள் எல்லாம் நட்சத்திரங்களை போல் மின்னிக் கொண்டிருக்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியாக எண்ணிலடங்காத சிறப்பிற்குரிய இந்த அல்லாஹ்வுடைய வீடுதான் மஸ்ஜிதுகளாகும். பொதுவாக மஸ்ஜித் என்ற வார்த்தைக்கு பொருள் அல்லாஹ்வை வணங்கும் இடம்.
குறிப்பாக சொன்னால் சஜிதா செய்யும் இடம் என்பதுதான் பொருள். சஜிதா என்பது தொழுகையினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்றது. எனவே மஸ்ஜிதுகளில் நாம் தொழுகையை நிறைவேற்றுகின்றோம். எனவே அந்த மஸ்ஜிதிற்கு பெயரை சஜிதா செய்யும் இடம் என்பதாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே பல்வேறு விதமான பணிகள் இந்த மஸ்ஜிதிலே வைத்துதான் நடைபெற்றிருக்கின்றது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். கல்வி கற்கக்கூடிய இடங்களாக இந்த மஸ்ஜிதுகள் செயல்பட்டிருக்கின்றன. சஹாபாக்கள் தங்களுடைய இல்மை, அறிவை தேடுவதற்கான ஒரு இடமாக பயன்படுத்தினார்கள். அதிலே அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள் தன் இல்மிற்காகவே, கல்விக்காகவே தங்களுடைய முழு நாட்களையும் செலவிடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார். முழு நாட்களையுமே அந்த அளவிற்கு தீனுடைய கல்வியை கற்பதில் அவர்கள் ஆர்வம் கொண்டிருந்தார். எனவே இந்த மஸ்ஜிதுகள் கல்வி கற்கும் கூடமாக திகழ்ந்திருக்கின்றது. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய இடமாக இந்த மஸ்ஜிதுகள் திகழ்ந்திருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது அன்பளிப்பு பொருட்கள், சதக்கா பொருட்கள் வந்தால் மஸ்ஜிதுகளை வைத்துதான் அதை விநியோகம் செய்வார்கள். எனவே இந்த மஸ்ஜிதுகள் ஏழை எளியவர்களுடைய கஷ்டத்தை நீக்கும் இடமாக திகழ்ந்திருக்கின்றது. திருமண ஒப்பந்தங்கள், திருமண வைபவங்கள் இந்த மஸ்ஜிதில் வைத்துதான் நடைபெற்றிருக்கின்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுடைய நிக்காவை மஸ்ஜிதுகளை வைத்து செய்யுங்கள், அது சிறப்பிற்குரியதாக இருக்கிறது, மலக்குமார்கள் சூழ்ந்த இடமாக இருக்கின்றது. மஸ்ஜிதுகளிலே நிக்காவை செய்வது நடைபெற்று வந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நிக்காஹ் என்பது மஸ்ஜிதில் நடைபெற்றது. அதே போன்று கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஏதாவது பிணக்கு ஏற்பட்டு விட்டால் அதை சரி செய்ய சுமூக கூடங்களாக இந்த மஸ்ஜிதுகள் திகழ்ந்திருக்கு. அவர்களை அழைத்து உட்கார வைத்து வாழ்வியல் நெறிகளை நெறிமுறைகளை சொல்லிக் கொடுத்து, வாழ்க்கை என்றால் இதுதான், இப்படித்தான் இருக்கும் என்ற நல்லதொரு ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுத்து சுமூக தீர்வு காணும் இடங்களாக இந்த மஸ்ஜிதுகள் செயல்பட்டிருக்கின்றது. இப்படியாக நிறைய பணிகள், போருக்கு செல்வதற்கான ஆயத்தங்களை மஸ்ஜிதிலிருந்து தொடங்குவார்கள். அதற்கான மஷ்வராக்களை மஸ்ஜிதிலே செய்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியாக சமூக பணிகள் செய்யும் ஒரு கேந்திரமாக இந்த மஸ்ஜிதுகள் செயல்பட்டு இருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் இப்பொழுது கூட நாம் பார்க்கலாம், மழை வெள்ள காலங்களிலே, இயற்கை சீற்றமான காலகட்டத்திலே மஸ்ஜிதுகளை வைத்துதான் எல்லா தரப்பு மக்களுக்கும் உதவி செய்யப்படும், உணவுகள் விநியோகம் செய்யப்படும். மஸ்ஜிதுகளை வைத்து அந்த உணவுகள் தயாரித்து அனைத்து மக்களுக்கும் இந்த உணவுகளை பரிமாறப்படும். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், கொரோனா போன்ற கடுமையான நெருக்கடியான காலங்களிலே இந்த மஸ்ஜிதுகள் மருத்துவமனைகளாக செயல்பட்டிருக்கின்றன. எப்படிப்பட்ட இடங்கள் பார்க்க தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் மஸ்ஜிதுகளிலே. அந்த நேரத்திலே இவர் முஸ்லீமா முஸ்லீம் அல்லாதவர் என்ற பாகுபாடுகள் எல்லாம் இல்லாமல் அனைத்து சமூக மக்களுக்கு மிக சிறப்பான முறையிலே மஸ்ஜிதுகள் உதவிய வரலாற்றை நாம் எப்பொழுதுமே மறக்க முடியாது. அந்த அளவிற்கு சிறப்பிற்குரிய ஒரு இடமாக இந்த மஸ்ஜிதுகள் திகழ்ந்திருக்கின்றன. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மஸ்ஜிதுகள் இருக்கின்றதே, சந்தோஷமான விஷயத்திற்கும் மஸ்ஜிதை நாம் நாடுவோம், துக்கமான விஷயத்திற்கு நாம் மஸ்ஜிதை நாடுவோம். அது என்ன சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்பதுதான் நிக்காஹ் என்பது. நிக்காஹ் என்பது எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். அந்த நிக்காஹை செய்வதற்கும் நாம் மஸ்ஜிதை நாடுவோம். துக்ககரமான ஒரு விஷயம், வீட்டிலே ஜனாசா ஏற்பட்டு விட்டது, மௌத்தாகி விட்டார்கள் யாராவது என்று சொன்னால் அதற்கும் மஸ்ஜிதை தான் நாம் நாடுவோம். பாருங்கள், துக்கமான விஷயத்திற்கு நாம் மஸ்ஜிதை நாடுகின்றோம், மகிழ்ச்சியான விஷயத்திற்கும் மஸ்ஜித். மஸ்ஜித் என்பது மனிதனுடைய சுக துக்க அனைத்து காரியங்களுக்கும் அதை அவனுடைய அந்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான இடங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்கள், ஒரு சமூகம் முன்னேற்றம் பெறுவதற்கு பலவிதமான வழிகாட்டுதல்கள் தேவைப்படுகிறது. பலவிதமான வழிகாட்டுதல்கள் அவர்களுக்கு கூறப்பட வேண்டும். அந்த அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மஸ்ஜித். சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான வழிகள் சொல்லப்படக்கூடிய இடங்கள் இந்த மஸ்ஜித். ஜும்ஆவிலே வைத்து ஆம், மனித சமூகம் எப்படி வாழ வேண்டும், அவருடைய வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், வியாபார துறை எப்படி இருக்க வேண்டும், உத்தியோகம் எப்படி இருக்க வேண்டும், அதில் எந்த நியாயம் இருக்க வேண்டும், எது நியாயம் எது அநியாயம், எது கூடும் எது கூடாது என்ற அத்தனை விஷயங்களையும் மனிதனுக்கு சொல்லி அவனை நேர்வழிப்படுத்தக்கூடிய இடம்தான் இந்த மஸ்ஜிதுகள். எப்படிப்பட்ட தூய்மையான இடம்! எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்திலேயே அல்லாஹ்விற்கு ஆக பிரியமான இடம் இந்த மஸ்ஜிதுகளாகும். அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மஸாஜிதுஹா. அல்லாஹ்விற்கு கோபமான இடம் கடை வீதியாகும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு. ஏன் மஸ்ஜிதுகள் அல்லாஹ்விற்கு பிரியமான இடம், கடை வீதிகள் அல்லாஹ்விற்கு கோபமான இடம் என்று சொன்னால், மஸ்ஜிதிலே நான் சொல்லப்பட்ட அத்தனை பணிகளும் நடக்கும், அல்லாஹ்வின் திக்ரும் நடக்கும், வணக்க வழிபாடுகளும் நடக்கும், மனித சமூகத்திற்கு தேவையான அத்தனை உதவிகளும் செய்யப்படும், அல்லாஹ்வின் நினைவு கூறப்படும்.
ஆனால் கடை வீதிகளிலே ஏமாற்றுதல், பொய் சொல்லுதல் போன்ற விஷயங்கள், அல்லாஹ்வை மறக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுவதால் அது அல்லாஹ்விற்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இடமாக இருக்கின்றது. மஸ்ஜிதுகள் அல்லாஹ்விற்கு பிரியமான இடம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தனி மனித ஒழுக்கம், மஸ்ஜிதிலே தனி மனித ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. வாழ்வியல் எப்படி இருக்கு, தனி மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், உன்னுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும், எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது, எதை கேட்க வேண்டும், எதை கேட்கக்கூடாது, எது பாவமான பார்வை, எது சரியான பார்வை. மது குடித்தால் உடலுக்கு எத்தனை பெரிய தீங்கு என்பதை சொல்லும் இடம் மஸ்ஜிதுகள் தான். மஸ்ஜிதுகளை சொல்லிக் கொடுக்கப்படும், இது போதையான வஸ்து, இது போதையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, மதுவை குடிக்கக்கூடாது என்ற வாழ்க்கை நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்கும் இடங்கள் இந்த மஸ்ஜிதுகளாக இருக்கின்றது. எனவே தனி மனிதனுடைய ஒழுக்கம், சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு தனி மனிதனுடைய ஒழுக்கம் மிக மிக அவசியம். தனி மனித ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை மஸ்ஜிதுகளை வைத்து தர்பியத் செய்தார். அவர்களுக்கு வாழ்வியல் நெறிகளை சொல்லிக் கொடுத்தார். இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், எது கூடும் எது கூடாது என்ற விஷயங்களை நாசுக்காக சொல்லி அற்புதமான ஒரு சமூகமாக சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுகளை வைத்துதான் உருவாக்கினார்கள். எத்தனை பெரிய இடங்கள் பாருங்கள், இந்த மஸ்ஜிதுகளை வைத்துதான் இத்தனை பெரிய காரியங்கள் நடைபெற்றது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை, முன்னே இருந்த வாழ்க்கை நாம் கரடு முரடாக இருந்தது. அந்த கரடு முரடான வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஸ்ஜிதுகளை அவர்களை உட்கார வைத்து அவர்களுக்கு சரியான வாழ்க்கை நெறிமுறைகளை சொல்லிக் கொடுத்து எந்த அளவிற்கு உயர்த்தி விட்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறும் நன்மக்களாக சஹாபாக்களை மாற்றினார். எந்த அளவிற்கு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய சஹாபாக்கள் வானத்தில் மின்னும் நட்சத்திரங்களை போன்றவர்கள். இதைவிட யார் புகழ முடியும்? வானத்தில் மின்னும் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் ஈடேற்றம் பெறலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலே இருந்து வந்த வார்த்தை தான். எப்படிப்பட்டவர்கள்? மிக சாதாரணமாக இருந்தவர்களை மஸ்ஜிதை உட்கார வைத்து அவர்களை புனிதமானவர்களாக மாற்றினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, மஸ்ஜிதுகள் சமகாலத்தினுடைய தேவைகளை உணர்ந்து என்றைக்கும் நாம் அது போன்ற பணிகளில் நாம் ஈடுபட வேண்டும். இன்றைக்கு நிறைய பணிகள் இருக்கின்றது. சமூகத்திற்கான முன்னேற்றத்தினுடைய அத்தனை விஷயங்களும் மஸ்ஜிதில் வைத்து நடைபெற வேண்டும்.
ஏனென்று சொன்னால் இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையாக இருக்கின்றது. இது நாம் புதிதாக உருவாக்குவது அல்ல. சமகாலத்தில் என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் உணர்ந்து செயல்படுத்தக்கூடிய இடமாக, கேந்திரமாக இந்த மஸ்ஜிதுகள் திகழ வேண்டும். கல்வியில் முன்னேற்றம் என்பது சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த கல்விக்கான அடித்தளத்தை இந்த மஸ்ஜிதிலை வைத்து செய்யப்பட வேண்டும். ஆம், 10வது 12வது வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு நாம் இங்கு முறையாக டியூஷன் சென்டர்களை அமைத்து அவர்களுடைய கல்வியினுடைய முன்னேற்றத்தை நாம் கொடுக்கக்கூடிய இடமாக இந்த மஸ்ஜிதுகள் இருக்கிறது. அதிலே கவனம் செலுத்த வேண்டும். மஸ்ஜிதுகள் வெறுமனே தொழுவதற்காக மட்டுமே அல்ல என்ற இந்த சிந்தனையை நாம் சொல்ல வேண்டும் வெளியுலக சமூகத்தில். மஸ்ஜிதுகள் மிக முக்கியமான அமல் என்பது தொழுகை. ஆனால் அதையும் கடந்து பல செயல்கள் செய்யப்பட வேண்டிய இடம்தான் இந்த மஸ்ஜிதுகள். கல்விக்கான முன்னேற்றத்துக்கான ஏற்பாடுகளை மஸ்ஜிதுகளை வைத்து நாம் செய்ய வேண்டும். அரசாங்க வேலை வாய்ப்புக்காக அவர்கள் பங்கெடுப்பதற்காக அதற்கான தேர்வுகளை எழுதக்கூடிய பயிற்சிகள் செய்யக்கூடிய இடங்களாக இந்த மஸ்ஜிதுகளை நாம் உருவாக்க வேண்டும். இதுவெல்லாம் சமூக முன்னேற்றத்துக்கு மிக அவசியமான விஷயம். ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அரசாங்க வேலை வாய்ப்புகளிலே நல்ல ஒரு துறைகளிலே இருக்க வேண்டும். அதற்கு தேவை கல்வி. அந்த கல்வியிலே அவர்களை முன்னேற்றுவது, நல்ல வேலை வாய்ப்புகள் அவர்களை உட்கார வைத்து சமூகத்திலே மின்னக்கூடியவர்களாக நாம் உருவாக்க வேண்டும். பொருளாதார உதவி செய்யும் மையங்களாக இந்த மஸ்ஜிதுகள் திகழப்பட வேண்டும். ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் பைத்துல் மால் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். ஆம், இன்றைக்கு நம்முடைய சமூகம் பொருளாதாரத்தில் மிக மிக பின்தங்கி இருக்கின்றார்கள். வட்டியிலே சிக்கி தவிக்கின்றார்கள். வட்டியிலே மிகவும் மிக மோசமான நிலையில் இருக்கின்றார்கள். சொல்ல வேண்டிய நிலையில், ஏனென்று சொன்னால் உதவி செய்யும் கரங்கள் முடக்கப்பட்டது. அவர்கள் தங்களுடைய வாழ்வியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வழிகள் எதுவுமே இல்லாத நிலையில் அதை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அதுதான் உண்மை. உதவி செய்யக்கூடிய அந்த வழிகள் எல்லாம் அடைக்கப்பட்டதனால் வேறு வழி இல்லை, நாங்கள் வட்டியிலே விழுகின்றோம், வட்டியிலே நாங்கள் மூழ்குகின்றோம். சிலருடைய அவருடைய கதைகளை எல்லாம் கேட்டால் நம்ம அழாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக கொடூரமான அவருடைய சம்பவங்களை நாம் கேட்கலாம். கண்ணியத்திற்குரிய இப்படியாக வாழ்வு, அதாவது மனித சமூகத்திற்கு தேவையான உதவி உத்தாசை செய்யும் பைத்துல் மால்களை நாம் இந்த மஸ்ஜிதுகளை வைத்து நாம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்காக முறையாக ஜகாத் என்ற பொருளை வசூலித்து அதை முறையாக விநியோகிக்கக்கூடிய இடமாக மஸ்ஜிதுகள் திகழ்ந்து இருந்தன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். அந்த நடைமுறைகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாம் கொண்டு வருவது. அதே போன்று அனைத்து சமூக மக்களையும் நாம் மஸ்ஜிதுக்கு அழைத்து வர வேண்டும். எப்படி முடியும் என்று சொன்னால், ஆவணங்களை சரி செய்வது, அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய Aadhaar card, PAN card, ration card, அதே போன்று பாஸ்போர்ட், இந்த ஆவணங்களை எடுத்து கொடுப்பதற்கான ஒரு உதவி மையங்களை நாம் அமைக்க வேண்டும். முகாம்கள் போட வேண்டும் மஸ்ஜிதுகளில். இதுவெல்லாம் பள்ளிவாசல்களில் செய்யப்பட வேண்டிய சமகாலத்திற்கு தேவையான மிக மிக முக்கியமான வேலைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்ற முகாம்கள் அமைக்கும் பொழுது எல்லா சமூக மக்களும் வருவார்கள். அங்கு வந்து என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம். இது நிறைய இடங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இன்ஷா அல்லாஹ் பரவலாக நடைபெற வேண்டும். அதே போன்று அனைத்து சமூக மக்களுக்கும் மருத்துவ முகாம்களை இந்த மஸ்ஜிதில் வைத்து செய்வது. எல்லோரும் வருவார்கள், எல்லோரும் பயன்பெறுவார்கள். ஆம், எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்களுடைய மனதிலே பதிய வேண்டும், நம்முடைய மஸ்ஜிதுகள் வெறுமன இபாதத்திற்காக மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களுக்கும் சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் மிக மிக முக்கியமான இடம் என்ற இந்த கருத்தை எல்லா மக்களும் உணர வேண்டும். குறிப்பாக அரசாங்கமும் உணர வேண்டும். ஆம், உண்மையிலே மஸ்ஜிதுகள் மனிதநேய பணிகள் அங்கு நடைபெறுகின்றது. மஸ்ஜிதுகளை வைத்து எத்தனை உதவிகள் செய்யப்படுகின்றது. கடுமையான சிக்கலான மழை வெள்ள காலங்களிலே மஸ்ஜிதுகளை வைத்து எல்லா சமூக மக்களுக்கும் உதவி செய்யப்படுகின்றது. கொரோனா போன்ற காலகட்டங்களிலே மஸ்ஜிதுகள் மருத்துவமனைகளாக செயல்பட்டிருக்கின்றது போன்ற செய்திகள் அரசாங்கத்துக்கு தெரியும். என்றாலும் எல்லா மஸ்ஜிதுகளும் இது போன்ற வேலைகள் இன்ஷா அல்லாஹ் பரவலாக நடைபெறும் பொழுது அவர்கள் ஒரு முடிவெடுப்பார்கள், அரசாங்கமும் முடிவெடுக்கும், மக்களும் முடிவெடுப்பார்கள். மஸ்ஜித் என்பது மிக மிக தேவையான ஒரு விஷயம். அதை அகற்றுவதோ, அதை இல்லாமல் ஆக்குவதோ, அதற்கான ஏதாவது ஒரு தீங்குகள் விளைவிப்பதோ கூடாது என்ற விஷயத்தை முஸ்லிம்கள் மட்டுமல்ல எல்லா சமூக மக்களும் சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் என்னப்பா மஸ்ஜிதை வைத்து மசூதியை வைத்து எவ்வளவு விஷயம் நடக்குது, அந்த மசூதி என்பது சாதாரணமான விஷயம் இல்லவே என்ற கருத்தை யார் பேச வேண்டும்? வெளி உலக வெளி சமூக மக்கள் பேச வேண்டும். அந்த அளவிற்கு நம்முடைய பணிகள் இருக்க வேண்டும். எனவே இது போன்ற எண்ணற்ற பணிகள் நாம் மஸ்ஜிதுகளை வைத்து செய்யும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சமூகமும் முன்னேற்ற பாதைக்கு செல்லும். வெறுமன மஸ்ஜிதுகளை நாம் பூட்டி வைத்துவிட்டு இபாதத் செய்யக்கூடிய நேரத்திலே மட்டும் திறந்து வைப்பது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அந்த வழிமுறை இல்லை, இனியும் அது இருக்கக்கூடாது. மஸ்ஜிதுகள் என்று சொன்னால் எல்லா மக்களுக்கும் பயன்பெறும் இடமாக திகழ வேண்டும். மனிதனை புனிதனாக மாற்றும் இடம் இந்த மஸ்ஜித் என்பதை முஸ்லிம்கள் உணர வேண்டும். வெளி சமூக மக்களும் இப்படி உணர வேண்டும். மஸ்ஜிதுகள் எல்லா மக்களுக்கும் பயன் தரும் இடம் என்பதையும் அனைத்து மக்களும் உணரும்படியான நம்முடைய பணிகளை ஆக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்முடைய மஸ்ஜிதுகளை எல்லாம் இது போன்ற ஒரு நல்ல மனிதநேய மிக்க பணிகளை செய்யக்கூடிய, நல்ல பணிகளை செய்யக்கூடிய இடங்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.